வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ராஜ்மா உருளைக்கிழங்கு போட்டு அரைச்சு வச்ச குழம்பு தாங்க நம்ம வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வணக்கி விட்டு அரைக்கணுங்க. இந்த ரெசிபிக்கு நான் ராஜ்மாவை ஓவர் நைட் ஊற வச்சுட்டேங்க. நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த ராஜ்மாவை நல்லா கழுவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர்ல மாத்திட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு செவன்டி பர்சன்டேஜ் குக் ஆயிருக்கணுங்க. நீங்க ராஜ்மா ஊற வைக்கல அப்படின்னா ஹாட் வாட்டர் ஊத்தி ஒரு ஒன் ஹார் ஊற வச்சு எடுத்து ப்ரெஷர் குக் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு விசில் விடுங்க, உங்களுக்கு ராஜ்மா இந்த மாதிரி குக் ஆயிடுங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. இதுல இருபது சின்ன வெங்காயம், ஆறு டு ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒன்ஸ் வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறமே ஒரு சின்ன சின்ன தக்காளியா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரமா வணங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒன்ஸ் தக்காளி வெங்காயம் எல்லாம் லைட்டா வணங்கினா போதுங்க. ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இதுல அப்படியே ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்திக்கோங்க. நல்லா வணக்கி விட்டு ஆற வச்சு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா மையா அரைச்சுக்கோங்க. நல்லா பேஸ்ட் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கணுங்க. உளுந்து அரைக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கணுங்க, திப்பி திப்பியா இருக்கக்கூடாது. திரும்ப ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்துங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சு வச்ச பேஸ்ட்டை தேவையான அளவு தண்ணி ஊத்தி இதுல ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்ச பேஸ்ட் வந்து ரொம்ப நைஸா இல்லாம திப்பி திப்பியா இருந்துச்சு அப்படின்னா குழம்பு டெக்ஸ்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா தேங்காய் எல்லாமே வந்து லைட்டா மிதக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன் ரொம்ப நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் உருளைக்கிழங்கை கட் பண்ணி உருளைக்கிழங்கையும் இதுல போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இது தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. உருளைக்கிழங்கு வேகணுங்க. ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. இன்னைக்கு எனக்கு வந்து சமையல்ல ஹெல்ப் பண்றது என்னோட பையன் சாய்க்குட்டி தாங்க. இப்போ பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ராஜ்மாக வேக வச்சிருக்கோம் இல்லைங்க, அதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிய ஊற வச்சு நல்லா கரைச்சி இதுல ஊத்திக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஒன்ஸ் நம்ம போட்ட உருளைக்கிழங்கும் ராஜ்மாவும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சுவையான ராஜ்மா உருளைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. அரைச்சு வச்ச குழம்பு ரெடிங்க. இதுக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் அப்படின்னா என்னன்னாங்க, அப்பளம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த சோத்து வத்தல் இருக்கு இல்லைங்க, அதுதான் செம்ம சூப்பரா இருக்குங்க. லைட் புளிப்பா இருக்கும் சாப்பிடும்போது, அப்படி ஒரு டேஸ்டா இருக்குங்க அப்பளம் வச்சு சாப்பிடும்போது. சைட்ல அப்பளம் போட போடவே நான் வந்து ரசத்துக்கு தாளிச்சிட்டேங்க. இன்னைக்கு தக்காளி புளி ரசம் தாங்க வச்சிருந்தேன். கடுகு வரமிளகா போட்டு தாளிச்சிட்டேங்க. யம்மியான ரசம் ஒரு பக்கம், சூப்பரான குழம்பு ஒரு பக்கம், எதை சாப்பிட்றதுன்னே நம்மளுக்கு தெரியாதுங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்களா தக்காளி ரசத்தோட டெக்ஸ்சரே எப்படி இருக்குன்னு. இதை பொங்க விடாம லைட்டா வந்து நொர கட்டும் போதே கலக்கி விட்டுட்டு இறக்க போகும்போது நீங்க வந்து மல்லித்தலையை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து ரசம் ஊத்தி சாப்பிட்டு பாருங்க சாப்பாடுல. அப்படி இருக்குங்க. அப்படி ஒரு அல்டிமேட் டேஸ்ட்ல இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரசத்துக்கு ஒன்றும் பெருசா தேவையில்லைங்க. ரெண்டு கொட்டை புளி, ரெண்டு தக்காளி நல்லா போட்டு கரைச்சிக்கோங்க. இதுல மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கடுகு வரமிளகா தாளிச்சு போட்டு இறக்குனீங்கன்னா ஐயோ சாமி, பக்கத்து ஊருக்காரங்க வந்துருவாங்கங்க நம்ம வீட்டுல ரசம் சாப்பிடுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள்.